வணக்கம். நம்ம இந்த வீடியோல தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள் மற்றும் இயக்கங்கள், இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இந்த டாபிக்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா இப்போ யூனிட் த்ரீல ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் கம்பைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த யூனிட் த்ரீ ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ண மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து யூனிட் ஃபோர், யூனிட் ஃபைவ் இப்படி வரிசையாக பார்க்கலாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸின் இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஊமத்துரை. டேஸின் இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர். இந்த question answer optional B Oomaithurai. Next question, கூற்று: ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்து வெற்றி பெற்றவர் வேலு நாச்சியார். காரணம், வேலு நாச்சியாருக்கு ஹைதர் அலியின் படை உதவி செய்தது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி கூற்று ஏ காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றை சரியாக மெய்ப்பிக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூர் கலகம் நடந்தபோது சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருந்தவர் யார்? இந்த question answer optional C William Bentinck. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூர் கலகம் நடந்தபோது சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருந்தவர் யார்? இந்த question answer optional C William Bentinck. Next question, பொறுத்துக. இதுல கட்டபொம்மன் பானர்மேன், மருது சகோதரர்கள் Colin Macaulay, Yusuf Khan captain Campbell, Muthuvaduganathar colonel Panjore. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இவங்களை வந்து யார் யார் அந்த ஆங்கிலேய அதிகாரிகள் அடக்கியிருப்பாங்க அவங்களோட பேர் வந்து இந்த சைடு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் டி நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? இந்த question answer optional A October ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? இந்த question answer optional A October ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட காரணிகளில் தென்னிந்திய கிளர்ச்சிக்கு காரணமான காரணமாக அமைந்தது எது? ஃபர்ஸ்ட் வந்து பாளையங்களில் கம்பெனியின் சீர்திருத்தங்கள், கம்பெனி பொருளாதார சுரண்டல் மற்றும் அதிகப்படியான வரி விதிப்பு, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் ஏற்பட்ட பஞ்சம், கம்பெனி நடத்திய அடிக்கடியான போர்கள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாமே. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுயமரியாதை இயக்கத்தில் கீழ்வருவனவற்றை பொறுத்துக. இதுல ஃபர்ஸ்ட் வந்து குடியாத்தம் சுயமரியாதை கூட்டம், இதுக்கு வந்து அப்துல் ஹரீம் சாஹிப். இரண்டாவது சுயமரியாதை மாநாடு எம் ஆர் ஜெயக்கர். கிறிஸ்துவ மாநாடு அல்டோன்ஸ் லால்ஸ். சத்தியாகிரக கமிட்டி ஆர் சின்னையன். இந்த question answer optional A C D B A.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை பொறுத்துக. பிராமணர் அல்லாதார் இயக்கம் ஜோதிராவ் பூலே, சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமி, சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி, சத்தியசோதக் சமாஜ் இயக்கம் ஸ்ரீ சாகு மகாராஜ். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்துக. இதுல பாத்தீங்கன்னா பாரத மாதா சங்கம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, இது வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கியிருப்பாரு. அடுத்து சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு, அடுத்து ஹோம் ரூல் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, அப்புறம் மதராஸ் திராவிட சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இது வந்து சி நடேசன் அவர்கள் வந்து இந்த மதராஸ் திராவிட சங்கம் தொடங்கியிருப்பாங்க. இதுபடி ஆர்டரா நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு, அதுக்கடுத்து பாரத மாதா சங்கம், அதுக்கடுத்து மதராஸ் திராவிட சங்கம், அதுக்கடுத்து ஹோம் ரூல் இயக்கம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஸ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி சுதேசி தினம். தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஸ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி சுதேசி தினம். நெக்ஸ்ட் கொஸ்டின், விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும், விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்வு செய்க. வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பாரத மாதா சங்கம், சாரி பாரத மாதா குழு. அதை தான் இப்படி கொடுத்துருக்காங்க பாரத மாதா குழுன்னு. வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பாரத மாதா குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த கூறுகள் அயோத்திதாச பண்டிதர் பற்றி சரியானது? இதுல ஃபர்ஸ்ட் வந்து இவர் ஆதி திராவிட மகாஜன சபையை உருவாக்கினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது தப்பு. இந்த ஆதி திராவிட மகாஜன சபையை உருவாக்குனது வந்து இரட்டைமலை சீனிவாசன். இவங்க வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல இந்த ஆதி திராவிட மகாஜன சபையை உருவாக்கி இருப்பாங்க. ஆஹ் திராவிட மகாஜன சபை தான் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அயோத்திதாச பண்டிதர் உருவாக்கி இருப்பாரு. அதனோட முதல் கூட்டம் வந்து நீலகிரியில நடந்திருக்கும். இந்த கொஸ்டின் வந்து லாஸ்டா நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருப்பாங்க. திராவிட மகாஜன சபையின் முதல் கூட்டம் நடந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்டா நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருப்பாங்க.
ஆதி திராவிட மகாஜன சபை வந்து இரட்டைமலை சீனிவாசன். திராவிட மகாஜன சபை தான் வந்து அயோத்திதாச பண்டிதர். அதனால இது தப்பு. நெக்ஸ்ட், அவர் சாகித்ய பௌத்த சமூகம் என்ற அமைப்பை உருவாக்கினார். இது கரெக்டு. அவர் தீண்டத்தகாதோர் ஊழியர் சங்கத்தில் சேர்ந்தார். இது தப்பு. அடுத்து அவர் ஒரு பைசா தமிழன் என்ற செய்தித்தாளை வெளியிட்டார். இது சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு சரி. ஆப்ஷனல் சி ரெண்டு மற்றும் நாலு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்வு செய்க. சென்னை வாசிகள் சங்கம் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. சென்னை வாசிகள் சங்கம் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய விடுதலை இயக்கம் உருவாக்கப்பட்ட டே உருவாக்கப்பட்ட டேஸ் ஊக்குவிப்பதற்காக. இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் ஏ பிராமணர் அல்லாதவர்களின் அரசியல் நலனை. தென்னிந்திய விடுதலை இயக்கம் உருவாக்கப்பட்டதற்கு காரணம் என்னன்னா பிராமணர் அல்லாதவர்களின் அரசியல் நலனை ஊக்குவிப்பதற்காக. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இதுதான் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியா மாறி இருக்கும். தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒடுக்கப்பட்ட மக்களின் கருத்துக்களுக்காக வட்டமேசை மாநாட்டில் குரல் கொடுத்தவர். இந்த question answer optional B Rettaimalai Srinivasan. ஒடுக்கப்பட்ட மக்களின் கருத்துக்களுக்காக வட்டமேசை மாநாட்டில் குரல் கொடுத்தவர். இந்த question answer optional B Rettaimalai Srinivasan. Next question, தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் டேஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த question answer optional A V U C. தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் டேஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த question answer optional A V U C. Next question, நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்விற்கு பிறகு ஆசிரமத்தை நிறுவியது? இந்த question answer optional B Neelakanta Brahmachari. நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்விற்கு பிறகு ஆசிரமத்தை நிறுவியது? நீலகண்ட பிரம்மாச்சாரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற தீர்ப்பு எது? இந்த question answer optional B as கொலை வழக்கு. என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற தீர்ப்பு எது? ஆஸ் கொலை வழக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் சட்டமறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இந்த question answer optional B S Sathyamurthy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் சட்ட மறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இந்த question answer optional B S Sathyamurthy.
இந்த தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள் மற்றும் இயக்கங்கள் இந்த டாபிக்ல பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் வர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இதே யூனிட் எயிட் அது வந்து இப்ப யூனிட் சிக்ஸா இப்ப புது சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, அப்புறம் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தங்கள், சீர்திருத்த இயக்கங்கள், இது எல்லாமே சேமா இருக்கிறதுனால அதே கொஸ்டின் இங்கேயும் வர்ற மாதிரி இருக்கும். நம்ம அடுத்து யூனிட் சிக்ஸுக்கு வீடியோ போடுறப்ப இதுல இன்னும் விடுபட்ட எல்லா கொஸ்டின்ஸுமே போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதுல நான் இவ்வளவுதான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்திய பண்பாட்டின் இயல்புகள் வேற்றுமையில் ஒற்றுமை இந்த டாபிக்ல என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் புகழ்பெற்ற நடனம் டேஸ் ஆகும். இந்த question answer optional D Kathak. Uttar Pradesh மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களின் புகழ்பெற்ற நடனம் டேஸ் ஆகும். இந்த question answer optional D Kathak. Next question, எந்த சமூகம் இந்திய பண்பாட்டினை ஐரோப்பாவிற்கு பரப்புவதற்கு வகை செய்தது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி சிந்தியர். எந்த சமூகம் இந்திய பண்பாட்டினை ஐரோப்பியாவிற்கு பரப்புவதற்கு வகை செய்தது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி சிந்தியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நகர, திராவிட மற்றும் விசர ஆகிய டேஸ், அதாவது இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் சி, இந்த மூன்றும் இந்திய கோயிற்கலையின் வகைகளாகும். அதாவது இந்திய கோயிற் கட்டிடக்கலையின் வகைகள் அப்படின்னு வந்திருக்கணும். இது பார்த்தீங்கன்னா புக்ல நகா நகாரா, திராவிட மற்றும் வெசார அல்லது சாளுக்கியர்களின் கட்டடக்கலை பாணி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி, இந்த மூன்றும் இந்திய கோயிற்கலையின் வகைகளாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநிலத்தில் ஜெய்தா அஷ்டமி கொண்டாடப்படுகிறது? இந்த question answer optional C Kashmir. எந்த மாநிலத்தில் ஜெய்தா அஷ்டமி கொண்டாடப்படுகிறது? இந்த question answer optional C Kashmir. Next question, எந்த மாநிலத்தில் இந்துக்களின் புனித தலங்களில் ஒன்றான துவாரகா அமைந்துள்ளது? இந்த question answer optional C Gujarat. எந்த மாநிலத்தில் இந்துக்களின் புனித தலங்களில் ஒன்றான துவாரகா அமைந்துள்ளது? குஜராத். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் வாக்கியங்களை கருத்தில் கொண்டு கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான விடையை தேர்வு செய்யவும். கூற்று ஏ, கலாச்சார பரவல் என்பது கலாச்சார நம்பிக்கைகள் மற்றும் சமூக செயல்பாடுகள் ஒரு குழுவிலிருந்து மற்றொரு குழுவிற்கு பரவுவதாகும். காரணம், கலாச்சார நிலத்தோற்றம் என்பது இயற்கை மற்றும் மனிதனின் ஒருங்கிணைந்த படைப்புகளை குறிக்கும் கலாச்சார பண்புகள் என உலக பாரம்பரிய குழுவால் வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் பி, கூற்று காரணம் ரெண்டும் சரி, கூற்று வந்து காரணத்தை விளக்குகிறது. சாரி, கூற்று வந்து காரணத்தை விளக்கல அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பன்முகத்தன்மை என்பது இந்திய டேஸ் மைல்கல் ஆகும். கலாச்சாரத்தின், அதாவது பார்த்தீங்கன்னா பன்முகத்தன்மை என்பது இந்திய கலாச்சாரத்தின் மைல்கல் ஆகும். இந்த அதாவது பன்முகத்தன்மை என்பது இந்திய டேஸ் மைல்கல் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ கலாச்சாரத்தின் மைல்கல் ஆகும். நெக்ஸ்ட் வந்து கீழ்காண்பவைகளில் எது ராஜஸ்தானில் அமைந்திருக்கவில்லை? இதுல பாத்தீங்கன்னா தில்வாரா கோவில், ஆஹ் மெஹரங்கார் கோட்டை, இது ரெண்டும் பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. ஆனா சிடி இல்லைங்கிறாங்க. இந்த ஆஹ் இந்த பாரா இமாம்பரா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா லக்னோல இருக்கு. புராண கிலா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முகலாயர்கள்ல இந்த ஹுமாயூன் ஆட்சியில வந்து அவர் டெல்லியில புராண கிலா கட்டியிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆஹ் இந்த புராண கிலா அப்படிங்கிறது டெல்லி, இந்த பாரா இமாம்பரா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா லக்னோ. இதுல வந்து ராஜஸ்தான்ல இல்லாதது எதுன்னு கேட்டதுனால இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் பி, சி மற்றும் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்க. இந்திய பாரம்பரியம் விருந்தோம்பல், ஈகை, நட்பு, அன்பு, ஒழுக்கம், உண்மை ஆகியவற்றை கொண்டது. அஜந்தா மற்றும் எல்லோரா ஓவியங்கள் உலக புகழ் பெற்றவை. சமணர்கள் புத்த பூர்ணிமாவை கொண்டாடுகின்றனர். பாரதநாட்டியம், குச்சிப்புடி, கதகளி, மணிப்புரி மற்றும் ஒடிசி போன்றவை இந்தியாவின் புகழ்பெற்ற நடன கலைகளாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் டி ஒன்று, ரெண்டு மற்றும் நாலு ஆகியவை சரின்னு கொடுத்துருக்காங்க. மூணு வந்து பௌத்தர்கள் தான் வந்து புத்த பூர்ணிமாவை கொண்டாடுவாங்க. இங்க சமணர்கள் புத்த பூர்ணிமாவை கொண்டாடுகின்றனன்னு கொடுத்துருக்காங்க. அதனால இது தப்பு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று, ரெண்டு மற்றும் நாலு சரி. இந்தியாவில் டேஸ் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் வளர்க்க பெரிதும் உதவுகின்றது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ நடனம் மற்றும் இசை. இந்தியாவில் டேஸ் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் வளர்க்க பெரிதும் உதவுகின்றன நடனம் மற்றும் இசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கருத்தில் இந்தியா இனங்களின் அருங்காட்சியகம் என்று உள்ளது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றில் எது சரியானவை? இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் இமயமலையிலிருந்து வந்த மக்களின் வழித்தோன்றல்கள். வேறுபட்ட இன மக்கள் பொதுவான இயற்கை உடல் அமைப்பு மற்றும் உணவு பழக்கத்தையும் கொண்டிருந்தனர். இந்த கொஸ்டினுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் சி ஒன்று மற்றும் ரெண்டு ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று இந்திய பாரம்பரியம் என்பது விருந்தோம்பல், ஈகை, நட்பு, அன்பு, பெற்றோரையும் மற்றும் பெரியவர்களையும் மதித்தல் மற்றும் சகிப்புத்தன்மையை வலியுறுத்துவதாகும். காரணம், மேற்கூறிய பண்புகள் வேற்றுமைகளை மறந்து மக்கள் ஒற்றுமையுடன் வாழ உதவுகின்றன. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சத்ரியா நடனம் எந்த மாநிலத்தின் புகழ் பெற்றது? இந்த question answer optional C Assam. Sattriya நடனம் எந்த மாநிலத்தில் புகழ் பெற்றது? இந்த question answer optional C Assam. Next question, இவற்றில் எது இந்திய கட்டிடக்கலையின் தொட்டில் என்று வர்ணிக்கப்படுகிறது? இந்த question answer optional A Aihole. இவற்றில் எது இந்திய கட்டிடக்கலையின் தொட்டில் என்று வர்ணிக்கப்படுகிறது? இந்த question answer optional A Aihole. Next question, கூற்று ஏ காந்தாரா கலைப்பாணி ஹெலினிஸ்டிக் அடையாளத்தை கொண்டுள்ளது. காரணம் இக்கலையின் செல்வாக்கு ஹீனயான பிரிவில் வளர்ந்தது. இந்த question answer optional C A சரி, ஆனால் ஆர் சரியல்ல. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தவறான பொருத்தம் எது? கிராமிய நாட்டியமும் அதுக்கான மாநிலமும் கொடுத்துருக்காங்க. இதுல கரமா அப்படிங்கிறது பீகார், காதி அப்படிங்கிறது வங்காளம், மாய சவாரி அப்படிங்கிறது ஒரிசா, நாதாரஸ் அப்படிங்கிறது அசாம் கொடுத்துருக்காங்க. ஆஹ் இது மட்டும் தப்பு. நாதாரஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மணிப்பூர். நாதாரஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மணிப்பூர் வரும். ஆஹ் அஸ்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா மேல கூட ஒரு கொஸ்டின்ல கொடுத்துருந்தாங்க. இங்க பாருங்க, சத்ரியா நடனம் எந்த மாநிலத்தின் புகழ் பெற்றது? அஸ்ஸாம். இந்த நாதாரஸ் அப்படிங்கிறது மணிப்பூர். அதை இதுல வந்து தவறான பொருத்தம் எதுன்னு கேட்டதுனால இந்த ஆப்ஷனல் டி தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாட்டுப்புற நாடகங்களை உரிய மாநிலங்களோடு பொருத்துக. கதகளி மகாராஷ்டிரம், யாத்ரா அசாம், அங்கிய நாட் வங்காளம், தமாசா கேரளா. கதகளி மகாராஷ்டிரம், யாத்ரா அசாம், அங்கிய நாட் வங்காளம், தமாசா கேரளா. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ரெண்டு நாலு ஒன்று மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் எந்த மாநிலத்தில் துலிப் மலர் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது? இந்த question answer optional D Jammu Kashmir. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் துலிப் மலர் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது? இந்த question answer optional B Jammu Kashmir. Next question, பண்டிகைகளை சம்பந்தப்பட்ட மாதத்துடன் சரியா சாரி மதத்துடன் சரியாக பொருத்துக. இதுல வந்து கோர்தாத் சால் அப்படிங்கிறது பார்சி ம மதம், அப்புறம் குர்புரப் அப்படிங்கிறது சீக்கியர், விசாக நாள் அப்படிங்கிறது திபெத்தியர், நாவ்ரூஸ் அப்படிங்கிறது பஹாய். கோர்தாத் சால் அப்படிங்கிறது பார்சி, குர்புரப் அப்படிங்கிறது சீக்கியர், விசாக நாள் அப்படிங்கிறது திபெத்தியர், நாவ்ரூஸ் அப்படிங்கிறது பஹாய். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். இந்தியா பன்முக பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி இரண்டும் சரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பழங்கால இந்திய மணப்பெண்கள் தலையில் அணியும் ஆபரணம் குரீரா. பழங்கால இந்திய மணப்பெண்கள் தலையில் அணியும் ஆபரணம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி குரீரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார்? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா லாஸ்டா நடந்த group four question. Optional B Indiran. நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார்? இந்திரன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா ஒரு மனித குலத்தின் அருங்காட்சியகம் என அழைத்தவர் யார்? இந்த question answer optional D V A Smith. India ஒரு மனித குலத்தின் அருங்காட்சியகம் என அழைத்தவர் யார்? இந்த question answer optional D V A Smith. Next வந்து இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இந்த டாபிக்ல இருக்கிற கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய ஆட்சி காலத்தில் மகாயான புத்த மத பிரிவு உருவாயிற்று? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி கனிஷ்கர். யாருடைய ஆட்சி காலத்தில் மகாயான புத்த மத பிரிவு உருவாயிற்று? கனிஷ்கர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவைகளில் எவை சரியான இணையாக சேர்க்கப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ புத்தர் கடவுள் ஏற்பும் மறுப்பும் இல்லாதவர். புத்தர் வந்து கடவுள் ஏற்பும் மறுப்பும் இல்லாதவர் அப்படிங்கிறதா இந்த கொஸ்டின் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், புத்த சமயத்தில் வினய பீடகா கோட்பாட்டின் உள்பொருள் என்ன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஒழுக்கம். புத்த சமயத்தில் வினய பீடகா கோட்பாட்டின் உள்பொருள் என்ன? ஒழுக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பௌத்தம் புகழ் பெறுவதற்கு முதன்மை காரணியாய் அமைந்த கருத்து எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி அது பெண்களிடம் அடித்தட்டு சமூகத்தினையும் சேர்த்து கொண்டது. அதாவது பெண்களையும் அடித்தட்டு சமூகத்தையும் சேர்த்து கொண்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலில் கிறித்துவ நம்பிக்கையை தென்னிந்தியாவிற்கு கொணர்ந்தவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி புனித தாமஸ். முதன் முதலில் கிறிஸ்துவ நம்பிக்கையை தென்னிந்தியாவிற்கு கொணர்ந்தவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி புனித தாமஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த புத்தகம் புத்த மதத்தின் நான்கு புனித உண்மைகளை விளக்குகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி பிடகோபதேசா. எந்த புத்தகம் புத்த மதத்தின் நான்கு புனித உண்மைகளை விளக்குகிறது? இந்த question answer optional B Pitakopadesa. Next question, எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை அச்சுறுத்துகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ வகுப்புவாதம். எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை அச்சுறுத்துகிறது? வகுப்புவாதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய வைணவ கொள்கையாளர்கள் இந்து கொள்கையை எந்த மாதிரியில் அமைத்தார்கள்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ பௌத்தம். தென்னிந்திய வைணவ கொள்கையாளர்கள் இந்து கொள்கையை எந்த மாதிரியில் அமைத்தார்கள்? பௌத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கியர்களின் புகழ்பெற்ற யாத்திரை தலம்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி அமிர்தச அமிர்தசரஸ். இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கியர்களின் புகழ்பெற்ற யாத்திரை தலம் அமிர்தசரஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், லங்கவதாரா சூத்திரம் இதை பற்றி கூறுகிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி மகாயான புத்த மத கொள்கைகள். லங்காவதாரா சூத்திரம் இதை பற்றி கூறுகிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி மகாயான புத்த மத கொள்கைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாதிய கட்டமைப்பின் கூறுகளில் இல்லாதது எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி சாதிய படிநிலையின் வேறுபாடற்ற நிலையை அனுமதிக்கிறது. சாதிய கட்டமைப்பின் கூறுகளில் இல்லாதது எது? இதுல பாத்தீங்கன்னா சமூகத்தை பல்வேறு பிளவுகளாக்குதல், சாதிய படிநிலையின் மூலாதாரம், கட்டமைக்கப்பட்ட சமூக படிநிலையின் அடிப்படை, இதெல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சாதிய கட்டமைப்புல வரும். அதுல இல்லாதது எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி சாதிய படிநிலையின் வேறுபாடற்ற நிலையை அனுமதிக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமூக வளங்களை சமமற்ற வடிவங்களாக பகிர்வது பொதுவாக எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சமூக சமத்துவமின்மை. சமூக வளங்களை சமமற்ற வடிவங்களாக பகிர்வது பொதுவாக எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சமூக சமத்துவமின்மை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேதாந்திகள் பிரம்மா, நயாயிகள் அர்ஹத், ஜைனர் படைப்பாளர், மீமாம்சகர் கர்மா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் ஏ ஒன்னு மற்றும் நாலு சரியானவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்கு உன்னத உண்மைகளால் வழங்கப்பட்ட பௌத்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளில் சேராதது எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி இறப்பற்ற ஆன்மா. நான்கு உன்னத உண்மைகளால் வழங்கப்பட்ட பௌத்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளில் சேராதது எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி இறப்பற்ற ஆன்மா. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா இனவியல் பூங்கா என்ற பெயரினை ஏன் பெற்றுள்ளது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ பன்முக இன சமூகம். இந்தியா இனவியல் பூங்கா என்ற பெயரினை ஏன் பெற்றுள்ளது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ பன்முக இன சமூகம். இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவோட ஐஎன்எம்மும் முடிச்சுக்க போறோம். இந்த யூனிட் த்ரீல ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் ஃபுல்லாகவே நம்ம வந்து வரிசையாக டாபிக் வைஸ் பார்த்துருக்கோம். நான் வந்து பிளேலிஸ்ட்ல வந்து T N P S C previous year questions topic wise அப்படின்னு பிளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன் இந்த வீடியோக்கு. நீங்கள் மற்ற டாபிக் பார்க்காதவங்களும் அந்த பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம அடுத்து வந்து அடுத்து யூனிட் ஃபோரில் டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். அப்புறம் எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.